நல்லா கவனிச்சுக்கங்க. உங்களுக்கான தலைவர்களை பொழுதுபோக்கு தளத்தில் தேடாதீர்கள், போராட்ட களத்தில் தேடுங்கள்.
அதெல்லாம் சும்மா எம்ஜிஆர் எதில் தேடினாங்க?
seeman சொல்றது உண்மைதான், ம் கரெக்ட் தான் அது. ம் ஏன்னா தலைவர்கள் வந்து யார் வந்து மக்களுக்காக போராடுறாங்களோ அவங்க தான் தலைவர்கள். சும்மா சினிமாவை நடிச்சுட்டா அவங்க தலைவராக ஆகிட முடியாது.
அவர் இப்பெல்லாம் பேசுறதே கொஞ்சம் சரியில்லை. ம் அதனால வந்து அவர் கருத்தை வந்து நம்ம எடு எடுத்துக்கிற மாதிரி கிடையாது.
போர்க்காலம்னா எந்த எப்படி அவர் சொல்ற அர்த்தம்? போர்னா ஐம்பது வருஷத்துக்கு முன்ன வெள்ளைக்காரங்கிட்ட போர் பண்ண போல இப்போ எப்படி பண்ண முடியும்? இப்போ பண்ண முடியாது.
இல்லையே தெரிஞ்சுன்னு இருக்கலாம். ஏற்கனவே அவர் seeman வந்து annamalai யை வந்து தாக்கி பேசினவர் தான். இப்போ திடீர்னு வந்து ஒரு நிகழ்ச்சியில வந்து ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஒரு இது பேசுறாங்கன்னா இதை எப்படி எடுத்துக்கிறதுன்னு நீங்க மக்களே புரிஞ்சுன்னு இருப்பாங்க. நேத்து
அது அறிகுறினா இவ்வளவு நாள் மாறி மாறி பேசிட்டு இப்போ ஒரு சின்ன சிம்பிள் நடந்தாவே ஏதோ ஒரு அறிகுறி தான் அர்த்தம். அறிகுறியா இருக்கும், இல்லை அது வெளியே இருந்து நான் ஆதரவு பண்ற போல தான் இருக்கும்.
நிர்மலா சீதாராமன் ரகசிய சந்திப்புன்ட்டு அதெல்லாம் நடக்கும்போது நேற்று இவர் வந்துட்டு இப்படி பேசுறாரு, இவர் அவரை புகழாரு, அவர் இவரை புகழாரு.
பாஜகவுக்கு எந்த தலைவர் வந்தாலும் தமிழ்நாடை வந்து திராவிட ஆட்சியை வந்து வீழ்த்தவும் முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது.
நியாயமான விலைக்கு தங்க நகைகளை விற்க அடகு வைத்த தங்க நகைகளை மீட்டு உடனடி பணம் பெற உங்கள் எக்ஸ்கோல்டை அணுகவும். Seven two double zero zero four zero six one nine.
நாம் தமிழர் கட்சியினுடைய seeman சொல்றாரு, தலைவர்களை வந்து கேளிக்கையில தேடக்கூடாது, அதாவது சினிமாக்கள்ல தேடக்கூடாது, களத்துல தான் தேடணும் அப்படின்னு சொல்றாரு. ஆஹ் இது vijay நோக்கி சொல்லப்படுறதா இருக்கு, நீங்க எப்படி நான் பாக்குறீங்க?
அவர் vijay யை நோக்குறாரோ யாரை நோக்குறாரோ அதெல்லாம் மேட்ரு கிடையாது. அவரே ஒரு நடிகன் தான். எல்லாமே போலியா நடிச்சு தான் மக்களை திசை திருப்பி அவர் ஒரு போலியான அரசியல்வாதியோட வலம் வந்துட்டு இருக்காரு.
நடிகருங்க அரசியலுக்கு வரக்கூடாதுன்றாரா? அப்போ அவர் யார் அரசியலில் வந்தார்? அவரும் நடிகராக இருந்து தானே வந்தார். இலங்கைக்காரர் தானே அவரு. இலங்கையிலேருந்து இங்கே வந்து நடிச்சு கிடிச்சு இருந்தானே அரசியலுக்கு வந்தார்.
vijay நோக்கி சொல்றாரு, எதை நோக்கி சொல்றாரு தெரியல. பாரதிய ஜனதாவுக்கு போயிடுறாரு, seeman seeman சொல்லின்னு இருக்கிறாங்க. அது உண்மைன்னு சொல்ற மாதிரி இருக்குது எனக்கு தெரிஞ்சது.
அவரு இப்பெல்லாம் பேசுறதே கொஞ்சம் சரியில்லை. ம் அதனால வந்து அவர் கருத்தை வந்து நம்ம எடு எடுத்துக்கிற மாதிரி கிடையாது. ம் ஆமாம், இது வந்து vijay யை கூட அவரு கம்பேர் பண்றதுக்கு இதுவும் கிடையாது. ஏன்னா இப்போ vijay வந்து வேற வேற பயணத்தை நோக்கி போயின்னு இருக்கிறாரு.
vijay யா அரசியலில் இருக்காருனாக்கா அவர் உள் மனசுல இருக்காரு. அரசியல்ல எந்த கட்சியும் கிடையாது. அவருக்குன்னு ஒரு கொள்கை, அண்ணா திமுக திமுகவோ காங்கிரஸோ எது மேலுமே அவருக்குன்னு ஒரு கொள்கையில இருக்காரு. அப்படி ஒரு சொல்றது ரொம்ப ரொம்ப தவறு.
மக்களுக்கோசம் அவர் எதுவுமே பண்ணல, அவர் சுயநலத்துக்கோசம்.
vijay பத்தி சொல்லலாம்னு பார்க்கலான்னு இல்லை, vijay சொல்றது நல்லது தான். ஆனா என்ன seeman சொல்றது தான் கொஞ்சம் கஷ்டம். ஆனா ஏற்கனவே அவர் மேல அதிகமா இருக்கு கேசுங்கள்லாம். என்ன அதை பத்தி ஒன்றும் இல்லை.
மக்களோட பணத்தை அதான் சாப்பிட்டு அனுபவிக்கிறதுக்கோசம் தான் அவர் அரசியல் கட்சியை தொடங்கி இருக்காரு. அது இல்லாம எல்லாரையும் குறை சொல்றாரு அவரு.
அவர் ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ண போற விஜயலட்சுமியே ஒரு தரக்குறைவா, ஒரு பெண்மணின்னு பார்க்காம தரக்குறைவா பேசி மக்கள் மத்தியில அவர் அவப்பெயர் எடுத்துவார் அவரு. அதனால எல்லாரையும் குறை சொல்லுவார், ஆனா அவர் ஒழுங்கா நடந்துக்க மாட்டாரு. சீமான் வந்து ஒரு போலியான அரசியல்வாதி, அவரை பத்தி பேசுறதுக்கு வேஸ்ட்.
சீமான் சொல்றது உண்மைதான், ம் கரெக்ட் தான் அது. ஏன்னா தலைவர்கள் வந்து யார் வந்து மக்களுக்காக போராடுறாங்களோ அவங்க தான் தலைவர்கள். சும்மா சினிமாவை நடிச்சுட்டா அவங்க தலைவராக ஆகிட முடியாது.
சீமானுக்கு அவரே கம்பேர் பண்ண தேவையில்லை. எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அவருடைய பேச்சு வந்து சரி கிடையாது. அவர் வந்து மாத்தி மாத்தி பேசுறாரு சொல்ல போனா. அவர் அவருடைய பேச்சை வந்து நம்ம இது மாதிரி தான் எடுத்துக்கணும்.
போர்க்காலம்னா எந்த எப்படி அவர் சொல்ற அர்த்தம்? போர்னா ஐம்பது வருஷத்துக்கு முன்ன வெள்ளைக்காரங்கிட்ட போர் பண்ண போல இப்போ எப்படி பண்ண முடியும்? இப்போ பண்ண முடியாது. என்ன ஒரு இதா இது இது பண்ணாதான் எதா இருந்தாலும் முறையா போனாதான் இதாகும். போர் போர் பண்ற அளவுக்கு நம்ம நாடு இல்லையே, தமிழ் நம்ம இந்தியா இல்லையே. போருக்கு போகணும் அவசியம் இல்லை. நம்ம வா வார்த்தையால எதையும் இது பண்ணணும்.
போராட்டத்தெல்லாம் நீங்க தேடணும் தலைவர்கள் அப்படின்னு சொல்றாரு.
தேடணும்னு நினைச்சா வீரபாண்டிய கட்டபொம்மனை தேடணும், இல்லை கட்டபொம்மனை தேடணும், இல்லை யார் காந்தி இருக்கார்ல, அகிம்சையில் பேனாவிலே சுதந்திரத்தை வாங்கின அவரை தேடணும், காமராஜரை தேடணும். கட்சி எடுத்துலாம் சண்டை போட்டு சுதந்திரத்தை வாங்கலை இந்திராகாந்தி அம்மா கிட்ட. இது போராட்டன்றது மனசில் அவங்க வந்து யூகோ, இவன் வந்தா இப்படி ஜெயிக்கலாமா, அவன் வந்தா ஜெயிக்கலாம். சினிமாலன்றது ஒரு சி ஒரு போர்க்களம். இதில் வரவர் எம்ஜிஆர் வந்துட்டாரு, சிவா சிவா ஜெயிச்சாரா? எம்ஜிஆர் ஜெயிச்சார். ஏன் ஜெயிச்சாருன்னா மக்கள்கிட்ட அன்புக்கு செலுத்திக்கிட்டு எம்ஜிஆர் ஜெயிச்சார். நான் எம்ஜிஆர் கூட இருந்தவன், ஜெயலலிதா கூட இருந்தவன், பிளாக் ஹார்ட்ஸாக இருந்தவன். எதுக்கு சொல்கிறேன்னா எல்லாரும் நல்ல ஒரு மாதிரி நடிப்பாங்க. நான் உட்காந்து நான் முத்தம் கொடுப்பேன், கேள்விக்கு முத்தம் கொடுப்பேன்னு இல்லை. அவர் ஒரு இளந்துடிப்பு வந்து கஷ்டப்பட்டு சினிமாவில் நடித்து தான் பணம்னு முக்கியம் இல்லை. உங்கள் அப்பா பட்ட கஷ்டம், சூப்பர்மல்லி படம், விஜயகாந்த்கிட்ட இருந்தது எல்லாம் சாப்பாட்டுலாம் கஷ்டப்பட்டுலாம் வந்து வாழ்க்கையில் ஜெயிக்கும் போது நான் ஷூட்டிங்கில் நடிச்சவன்.
இல்ல அதான் தலைவர்களை சினிமாவில தேடக்கூடாது அப்படின்னு
ஆ அதெல்லாம் சும்மா. எம்ஜிஆர் எதில் தேடினாங்க, காமராஜர் எதில் தேடினாங்க, சினிமாவில் தேடல. விருதுநகரில் பிறந்தாரு. அவங்க சொந்தக்காரங்களாம் என்ன தன்னை கேட்டாங்க, எனக்கு நீ சிஎம்மாக இருக்கியே, எனக்கு வேலை வாங்கி கொடு, ஒரே ஒரு கோணி ஒரு திராட்சை எடுத்துன்னு போடுற, நீ தானே ஓனர்னு சொன்ன ஒரு யார் காமராஜர்.
அது அவரு கருத்து அவர் சொல்றாரு, நம்ம என்ன பதில் சொல்றது?
தலைவர்கள் வந்து சினிமால இருந்து வரக்கூடாதா?
ஏன் வரக்கூடாது? எம்ஜிஆர் இப்போ சினிமா தான் வந்தாரு, சிவாஜி கணேசன் வந்தாரு, கட்சி ஆரம்பிச்சாரு, போயிட்டாரு. அது மாதிரி கட்சி ஆரம்பி யாரும் ஒரு பொது உரிமை இருப்பாங்க.
ஆ.
இது நிர்ணயம் பண்றது மக்கள் தான் நிர்ணயம் பண்ணணும்.
annamalai யும் சீமானும் ஒரே மேடையில இருந்துட்டாங்கிறதுனாலே கூட்டணின்னு சொல்லிட முடியுமாண்ணா?
அதனால சொல்ல முடியாது, அது சொல்ல முடியாது. இருந்தாலும் வந்துட்டு நீங்கள் தான் சொல்லிங்க அடக்குறீங்க. அன்னைக்கு நிர்மலா சீதாராமனை போய் பார்த்துட்டு வந்தார் சீமா, பாரதிய ஜனதா கூட போயிட்டாரோ அப்படின்னு நீங்கள் தான் சொல்கிறீங்க.
ஆ.
இப்போ அன்னைக்கு மீட்டிங்கில் ரெண்டு பேர் ரெண்டு பேரும் ஒரே க- அந்த சாத இது காலேஜில் ஏதோ ஒரு மீட்டிங்கு, அந்த இதுவில் அவர் இவரை பற்றி புகழறாரு, இவர் இவரை பற்றி புகழறாரு. ஆனால் வந்து கடைசியாக சொல்லிட்டாங்க அரசியல் வேறோ நண்பர் வேறோ இது மாதிரி பேசுறது வேறோ அப்படின்னு சொல்லிடுறாரு.
ஆரம்பத்துல இருந்தே மக் மக்களை தி- திசை திருப்பத்துக்கு தான் சீமானே உருவானாரு. இது வந்து புதுசு கிடையாது. இது நடக்கும்ன்றது மக்களுக்கும் முன்கூட்டியே தெரியும்.
இதுலயே தெரிஞ்சுன்னு இருக்கலாம். ஏற்கனவே அவர் சீமான் வந்து annamalai யை வந்து தாக்கி பேசினவர் தான். இப்போ திடீர்னு வந்து ஒரு நிகழ்ச்சியில வந்து ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஒரு இது பேசுறாங்கன்னா இதை எப்படி எடுத்துக்கிறதுன்னு நீங்க மக்களே புரிஞ்சுன்னு இருப்பாங்க நேத்து அந்த நிகழ்ச்சியிலேயே. இதை வந்து நீங்களே தான் புரிஞ்சுக்கணும்.
கூட்டணிக்காக அச்சாரம்ங்கிறது அந்த எலெக்ஷன் டைம் தான் தெரியும். பட் வந்து இது வந்து இய- இயல்பா அவங்க ஒரு கூட்டம் மேடையில் பேசுகிற பேச்சு தான். பட் என்ன இண்டிவிஜுவலாக நிற்கிறவங்கள வந்து மக்கள் நிராகரிக்கிறதால தான் அவங்க கூட்டணிக்குன்னு போக வேண்டிய அவசியம் வருது. நிறைய கட்சி இருக்காங்க தமிழ்நாட்டில், எத்தனையோ கட்சி ஐம்பது வருஷமா முப்பது வருஷமாலாம் போராட கட்சி நடத்திட்டு இருக்காங்க. அவங்களுக்குலாம் அந்த வாய்ப்பை தரமாட்டேங்கிறாங்க மக்கள். அதனால தான் அவங்க கூட்டணிக்கு போறாங்க.
அது அறிகுறினா இவ்வளோ நாள் மாறி மாறி பேசிட்டு இப்போ ஒரு சின்ன சிம்பிள் நடந்தாவே ஏதோ ஒரு அறிகுறி தான் அர்த்தம். அறிகுறியா இருக்கும், இல்லை அது வெ- வெளியே இருந்து நான் ஆதரவு பண்ற போல தான் இருக்கும். புரியுதா? நேத்து வரை இப்போ போர்க்காலத்தை பத்தி பேசுறாரு. இதுக்கு முன்ன மத்திய அரசையும் தான் திட்டினாரு, ஸ்டேட்டையும் தான் திட்டினாரு. புரியுதா? ரெண்டு பேரையும் தான் திட்டினாரு. இன்னைக்கு ஒரே மேடையில கூடுறது, கை கோர்க்கிறது, அது அரசியல்ல சகசம்தான். அரசு
annamalai யாரு? அரசியல் எத்தனை வருஷம் இருந்தாரு? சீமான் எத்தனை வருஷம் இருந்தாரு? சினிமா நடிச்சாரு, ஒரு டைரக்டர், அவ்வளவுதான். இவங்கெல்லாம் சொல்றதை வச்சு மக்கள் எடுத்துக்க போறது எதுவுமே கிடையாது.
எப்படி வேணாலும் மாறலாம் அரசியல்.
அது நல்லது இருக்க சான்ஸும் இருக்காது. ஏன்னா இவருடைய ப- இதை காப்பாற்றிக்கிறது தான் annamalai கூட கூட்டு, பாஜகவோட கூட்டு. ஏன்னா இவருக்கு இப்போ நிறைய ரிப்போர்ட்டுங்க வருது. இவருக்கு நிறைய பேர் ரிப்போர்ட்டுங்கெல்லாம் வருது. இதை காப்பாற்றணும்னா பா பாரதிய ஜனதாவில் சேர்ந்தாதான் அதை காப்பாற்ற முடியும். இல்லைன்னா அவரால் காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம்.
இப்ப சீமானும் annamalai ஒரே மேடையில இருக்கிறாங்க. மோடியே வந்து சீ- சீமானை சந்திக்கணும் விரும்புறாருன்னு சொல்றாங்களே.
அது வேலைக்கு ஆகாது. உண்மையை சொல்கிறேன்ல, அது வேலைக்கு ஆகாது. சீமானி வந்து போய் மோடியை சந்திக்கணும்னா மோடி வந்து கிட்ட கூட சேர்க்க மாட்டான்.
ம்.
அதுவும் தெரியும்.
ம்.
இப்போ விஜயே போமா போகாம எதுக்கு இருக்கிறான்? கம்முன்னு போராடின்னு கிடக்குறானா இல்லையா?
ம்.
போகிறது எப்போ போயிட்டு இருப்பான்ல, ஏன் போகாம இருக்கிறான்?
அவர் வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு seeman தான். நான் யாரா கூட கூட்டணி கிடையாது. கூட்டணி வச்சாருன்னா அவரு பழைய மாதிரி ஆகிட வேண்டியது தான்.
ம்.
அவர் பலத்தை ஜெயிக்கிறாரோ இல்லையோ அவர் பலத்தை நிரூபிச்சுன்னு இருக்காரு. அதை விட்டு இப்படி திருப்பி கூட்டணி அவனா கூட இவனா கூட போனார்னா இவரால் எழுந்துலாம் வர முடியாது. ஏன்னா அவங்களால இருக்கிறவங்க அது மாதிரி தான் பேசின்னு வராங்க.
ம்.
சொல்றதுக்கு சும்மா பேருக்கு தான் அது இழுக்கிற மாதிரி ஒரு சீனு. அவ்வளோ சீக்கிரத்தில் யாரும் அவர் சந்திக்க மாட்டார்.
சந்திக்க மாட்டாங்க.
ஏன்னா இவருடைய லீக்கெல்லாம் அங்கே போயிருக்கும். சீமானுடைய பிரச்சனைகள் என்னென்ன போயிருக்கோ எல்லாம் லீக் பண்ணி எங்கே தட்டுனா இவன் உழுவா, எங்கே தட்டாமல் இருந்து தப்பிச்சு போவான்னு அதை தான் அவர் யோசனை பண்ணிட்டு இருப்பார்.
ம்.
அவ்வளோ சீக்கிரத்தில் சந்திப்பு நடக்காது. இந்த எலெக்ஷன் வரத்துக்குள்ள அது நடந்தால் நடக்கலாம், இல்லைன்னா அவாய்ட்டே ஆகலாம். ரெண்டில் ஒன்று.
கூட்டணி பற்றி அவர் கேட்கும்போது வந்து முன்னாடிலாம் வந்து நான் கூட்டணி நான் தனித்து தான் போ போட்டி போடுவேன் அப்படின்னு சொன்னவர் நேற்று வந்து மடிப்பு பேசுறாரு. தனி தனி தனித்து நிக் நிற்பேன், என்னால் தனித்து நிற்க முடியும்னு சொல்லலை அவர்.
ம்.
அது வந்து நான் பார்த்து சொல்லுவேன் அப்படின்னு தான் சொல்றாரு. தேர்தல் கிட்ட கண்டி கண்டிப்பா கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்லாம் சொல்லல. அதனால வந்து வாய்ப்பு இருக்குன்னு தான் நினைக்கிறேன்.
ம்.
பட் ஜெயிக்கணும்னா கூட்டணி வச்சுதான் ஆகணும், தனியானாலும் ஜெயிக்க முடியாது.
ம்.
அதனால தான்
பாஜகவோட கூட்டணி வச்சாலும் தப்பு இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
தப்பு இல்லை.
ம்.
ஏன்னா இன்னைக்கு வந்து இருக்கிற கட்சியை வந்து சரியில்லை ரெண்டு கட்சியுமேங்கிறப்ப மூ புதுசாக ஒன்று வரணும். அதுக்கு வந்து கூட்டணி வச்சாதான் முடியுங்கிற ஒரு சுச்சுவேஷன் வரதாதான் எல்லா கட்சியுமே கூட்டணிக்கு போறாங்க.
ம்.
அதான் மற்ற கட்சியெல்லாம்.
அது அவர் இதுவரையும் தனித்து தான் நான் முப்பத்தி ஆறு தொகுதியிலையும் இரநூத்தி முப்பத்தாறு தொகுதியிலையும் நிப்பி நிப்பின்னு பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாரு. ஆனால் அதுக்கு முன்னையே பட்டியலை நான் தயார் பண்ணிட்டு சொன்னார். இப்போ எப்படி வேணாலும் அரசியலில் மாறிப்பாங்க, புரியுதா?
ம்.
காலம் ஏன்னா அவரது சில உள்நோக்கத்தில் எதுனா இருக்கலாம்.
ம். இப்போ seeman வந்து பாஜகவோட பி டீம்னு சொல்றாங்களே, நீங்க அது மாதிரி நினைக்கிறீங்களா?
அது மாதிரி தான் நேற்று பேசுனது நினைக்கிறேன் நான்.
ம்.
நேற்று பேசுனது வச்சு அப்படிதான் நினைக்கிறேன்.
ம்.
ஏற்கனவே ஏன்னா நீங்கள் போட்டு வச்சிட்டீங்களா உங்கள் யூடியூப் எல்லாத்துலேயும் நிர்மலா சீதாராமன் ரகசிய சந்திப்புன்ட்டு அதெல்லாம் நடக்கும்போது நேற்று இவர் வந்துட்டு இப்படி பேசுகிறாரு, இவர் அவரை புகழாரு, அவர் இவரை புகழாரு.
ஆ. ஆ.
அது ஆல்ரெடி ஃபிக்ஸ் ஆனது தானே. மக்களை ஒரு தமிழ்நாட்டுல நல்லாட்சி நடத்து நடந்துட்டு இருக்க திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அவப்பெயரை உருவாக்கணும். அந்த பட்சத்தில் தான் bjp ரெடி பண்ண ஆளு தான் இந்த seeman vijay போன்ற ஆளுங்களாம்.
ம்.
அதனால seeman வந்து தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத ஒரு தூசி.
ம். இப்ப பாஜகவுடைய தலைவர் வந்து மாற்றப்படுறதா செய்திகள் வருது. இப்ப annamalai நல்லவர், annamalai இருந்தா நல்லதா இல்ல நயினார் நாகேந்திரன் மாற்றப்பட்டா நல்லதா?
annamalai இருந்தாலும் இதே குழப்பம்.
ம்.
நயினார் வந்தாலும் இந்த குழப்பத்தை வேற விதமாக மாற்றிடுவார். ஏன்னா அவரு இதில் தான் சேர்ந்தவர் தான், ஏற்கனவே பல இதெல்லாம் மாட்டினவர் தான்.
ம்.
இதெல்லாம் மாட்டாம இருந்து இவரை கொண்டு வந்தோம்னா சில சிக்கல் எல்லாம் தீரும். annamalai மாதிரி கொஞ்சம் அண்ணாமலைனாக்கா நாலுல மூணு பங்குன்னா இவர் ரெண்டு பங்கு வருவார்.
ம்.
அதுதான் இவங்க குட்டையில ஒரே குட்டையில ஊறணும் மட்டுங்க, அது தப்பே கிடையாது.
இது annamalai இருந்தா கொஞ்சம் நல்லா தான் இருக்கும்.
அது எதுவும் சொல்றதுக்கு இல்லை. பட் அவங்களோட கட்சி விவகாரம் அது. அந்த கட்சி விவகாரத்தில் அவங்க வந்து நல்லா சிறப்பாக தான் செயல்படுறாரு, அதில் ஒன்றும் தப்பு இல்லை. அவர் தான் வந்து ப தமிழிசைக்கு அப்புறம் தமிழ் தமிழ்நாட்டில் பாஜகங்கிறத வெளிப்படுத்தினவர் அவர் தான்.
அது மக்கள் முடிவு, நம்ம ஒரு ஆள் முடிவு முடியாது.
சரி.
இதை annamalai பண்ண போல மிச்ச இது இருந்த தலைவர்கள் பண்ணலை. அதனால ஒரு மூத்த கட்சி, எல்லாரும் கட்சி ஒண்ணுதான். மூத்த தலைவரை போட்டா கொஞ்சம் நெளிவு சுழிவு பெரியவங்க நல்லது கெட்டது கரெக்டா நடந்து போவாங்க.
சரி.
யாருக்கு என்ன மரியாதை கொடுக்கணும், யாருக்கு எப்படி பேசணும், அது அந்த வயசு கோளாறு மதிப்பு கொடுக்கும். அதனால நல்லா ஆளை மாத்துறது தப்பு இல்லை.
சரி,
தப்பு எதுவும் சொல்ல விரும்பல.
இப்போ அண்ணாமலையா நயினார் நாகேந்திரனா யாரு மீண்டும் தலைவராக இருந்தா நல்லா நல்லா
annamalai தான். annamalai வந்து தான் இங்கே bjp இருக்குதுன்னே தெரியுது எல்லாருக்கும். இதுக்கு முன்னால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா? தெரிஞ்சுதா? bjp இன்னைக்கு இருக்குதுன்னா annamalai தான். டெய்லியும் ஒரு நியூஸ், டெய்லியும் எதுனா ஒரு நல்லதை கெட்டதை ஒன்று பேசிக்கின்னு bjp ஒன்று இருக்குது. அது இல்லாத இப்போ இந்த எலெக்ஷன் வர தனியாக அவர் பார்த்து ஒரு கூட்டணி அமைச்சு ஒரு அளவுக்கு பத்து பதினெட்டு சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்காங்கல்ல.
என்னடான்னா அவன் தப்பிக்கிறது எல்லாமே பிளான் போட்டு இருக்கிறான். அந்த பிளான் ஒண்ணுமே நடக்காது.
பாஜகவுக்கு எந்த தலைவர் வந்தாலும் தமிழ்நாடை வந்து திராவிட ஆட்சியை வந்து வீழ்த்தவும் முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனால பாஜகவுக்கு எந்த தலைவர் வரணும்ன்றது நம்மளுக்கு அது ஒரு சாய்ஸாவே இல்லை.
நியாயமான விலைக்கு தங்க நகைகளை விற்க அடகு வைத்த தங்க நகைகளை மீட்டு உடனடி பணம் பெற உங்கள் எக்ஸ்கோல்டை அணுகவும். Seven two double zero zero four zero six one nine.